இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ரோமர் 5வது அதிகாரம் 4வது வசனம். உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். பவுல் இப்படியாக சொல்லுகிறார், எனக்கு உபத்திரவம் தான் இருக்குது, எனக்கு கஷ்டம்தான் இருக்குது, எனக்கு நிறைய நஷ்டங்கள் வழியாக நான் நடந்து போய் கொண்டு இருக்கிறேன். ஆனால் எந்த காரியத்திலையும் நான் என்ன செய்கிறேன்னா மேன்மை பாராட்டுகிறேன். என்ன மேன்மை அப்படி என்றால், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை. நான் உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிறேன், ஆனால் என் கர்த்தர் என் கூட இருக்கிறார். நான் கஷ்டத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறேன், ஆனால் என்னுடைய ஏசப்பா என் கூடவே நடந்து வருகிறார். இந்த விதமான மேன்மையை பவுல் பாராட்டுவதை நம்ம பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக உபத்திரவங்கள் வருகிறது. உபத்திரவம் இல்லாத மனுஷனே கிடையாது, கஷ்டம் இல்லாத மனுஷனே கிடையாது. அப்போ ஏன் இந்த உபத்திரவங்கள், அப்போ ஏன் இந்த கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்க வேண்டும்? பாருங்க, 3வது வசனத்தை, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில வருகிற கஷ்டங்கள், நம்முடைய வாழ்க்கையில வருகிற நஷ்டங்கள், இவையெல்லாம் என்ன செய்கிறதா? கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைக்கும்படியாக நம்மை உந்தி தள்ளுகிறது. கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைக்கும்படியாக நம்முடைய இருதயம் அவரை பிடித்துக் கொள்கிறது. அப்போ இந்த உபத்திரத்தின் வழியாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பவுல் அழகாக சொல்லி இருக்கிறார்னா, பொறுமை. பொறுமை ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த உபத்திரவத்தின் வழியாக அவங்க கடந்து செல்லும் பொழுது அதை மேற்கொள்ள முடியாமல் தடுத்து நிற்பது பொறுமை இல்லாத காரியம். ஏன் எனக்கு இந்த ஆண்டவர் இப்படி செஞ்சிட்டார்? ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டார்? ஏன் அவரால் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியாதா? இன்றைக்கு அந்த அற்புதம் செய்ய முடியாதா? இப்படி அநேக விதமான காரியங்கள் நம்முடைய இருதயத்தில் விழுந்து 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 பொறுமையை இழந்து விடுகிறோம். கர்த்தர் மேல நம்பிக்கையை விட்டு விடுகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில உபத்திரம் வருதுன்னா பொறுமையா இருக்க கற்றுக்கொள்ளணும். அப்படியே பொறுமையா, என் ஆண்டவர் என் கூட இருக்கிறார்ப்பா, அவர் நன்மையான காரியத்தை செய்வார். இந்த பொறுமையா இருக்கிற காலத்துல நம்ம என்ன செய்கிறோமா, பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறோம். என்ன பரீட்சை எழுதுகிறோம்? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் என் கூட இருக்கிறார், என் உபத்திரவத்துல என் கூட இருக்கிறார், என் கஷ்டத்துல என் கூட இருக்கிறார். இப்படி பரீட்சை எழுத ஆரம்பிக்கிறோம். அதுதான் அழகாக சொல்லி இருக்கிறது, பொறுமை பரீட்சையையும். அந்த பரீட்சையில நம்ம வின் பண்ணணும். அப்படி நம்ம ஜெயித்தாதான் கர்த்தர் மேல நம்பிக்கை வரும்.
இந்த உபத்திரவத்தில் கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருந்தோம் என்றால் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில அந்த நம்பிக்கை பெருகும். அந்த நம்பிக்கையின் மூலமாக நான் என்னுடைய கர்த்தர் என் கூட இருக்கிறார்ப்பா என்கிற அந்த மேன்மை பாராட்டலை நாமும் பவுலை போல பாராட்ட முடியும். கிறிஸ்தவர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். என் ஆண்டவர் நன்மையான காரியங்கள் மாத்திரம் நான் ஆண்டவரை குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன், நன்மையிலும் பாராட்டுவேன்ப்பா. ஆனால் அதே நேரத்தில் என்னுடைய வாழ்க்கையில் உபத்திரவம் வரும் பொழுதும் நான் அவரை குறித்து மேன்மை பாராட்டுவேன். இதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த கால வேளையிலும் கூட அநேக உபத்திரவங்கள் கஷ்டங்கள் வழியாக நம்ம கடந்து போகலாம். ஆனால் ஒரு நாளும் நம்ம எழுதி கொண்டிருக்கிற அந்த பரீட்சையில் நம்ம தோற்று போய்விடக்கூடாது. ஒரு நாளும் நம்முடைய பொறுமையை நம்ம விட்டுவிடக்கூடாது. பொறுமையோடு இருந்து கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்று சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுக்குள்ளாக ஒரு நம்பிக்கையை பிறக்கும். அந்த நம்பிக்கையின் மூலமாக கர்த்தர் உங்களுடைய உபத்திரவங்கள் அத்தனையிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கி உங்களை வழி நடத்துவார். God bless.